வடக்கு மும்பையில் நடைபெற்ற பிரம்மாண்டமான துர்கா பூஜையில் பாலிவுட் பிரபலங்கள் கலந்து கொண்டதால் இந்த பூஜை தொடர்பான புகைப்படங்கள் தொடங்கி வீடியோக்கள் வரை அனைத்தும் இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. இதில் பாலிவுட்டின் முன்னணி நட்சத்திரங்களான காஜோல், ராணி முகர்ஜி, அயன் முகர்ஜி, ஆலியா பட், அஜய் தேவ்கன் போன்ற பலர் கலந்து கொண்டனர். இந்த கொண்டாட்டங்களுக்கு மத்தியில் காஜோல் இடம்பெற்ற ஒரு வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. வைரலாகி வரும் அந்த வீடியோவில் தசமி சடங்குகளுக்கு பிறகு காஜோல் படிக்கட்டுகளில் இறங்கும் போது சற்றே தடுமாறுவது போன்ற காட்சி உள்ளது. அப்போது அவருடைய பாதுகாவலர் என்று நம்பப்படும் ஒரு நபர் விரைந்து வந்து அவரை பிடிக்கிறார். அப்போது காஜோலின் கண்கள் மிகவும் அதிர்ச்சிகரமாக விரிகிறது. இதில் என்ன பிரச்சனை என்றால் அந்த நபர் காஜோலை தொட்ட விதம்தான் என்று பலரும் தெரிவித்து வருகிறார்கள். ஏனென்றால் அந்த நபர் காஜோலின் மார்பகத்தை தொடுவது போன்று தெரிகிறது. பிரபல விமர்சகரும் வெளிநாட்டு தணிக்கை குழு உறுப்பினருமான உமர் சந்து தனது எக்ஸ் பக்கத்தில் இந்த வீடியோவை பகிர்ந்து காஜோலின் பாதுகாவலர் காஜோலின் உடல் அங்கங்களை பிடிக்கிறார், அதனால் காஜோல் அதிர்ச்சி அடைகிறார் என்று கேப்ஷன் இட்டுள்ளார். அவர் கேப்ஷன் இட்டது மட்டுமல்லாமல் அவரது கேப்ஷனுக்கு மிகவும் ஆட்சேபனைக்குரிய எமோஜிகளையும் இட்டுள்ளார். தற்போது இந்த வீடியோ இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது.